இலங்கையில் நேற்று அதிகமாக பேசப்பட்டிருக்க வேண்டிய செய்தி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்ட அல் ஜசீரா பேட்டியின் காரணமாக கொஞ்சம் பின்தள்ளப்பட்டதோ என்னவோ, ஆனால் இன்று அந்த செய்திக்கான எதிர்வினை நடந்திருக்கிறது. நேற்று நுவரெலியா பஸ் டிப்போவுக்கு சொந்தமான அரசாங்க பேருந்து ஒன்றிலிருந்து ஹட்டன் கினிகத்தேனை கடவளை பிரதேச தமிழ் மாணவ மாணவியர் அந்த பேருந்தின் நடத்துனரால் கீழே இறக்கப்பட்டிருந்தார்கள். இதற்கான காரணமாக சொல்லப்பட்ட விடயம், அவர்கள் கையிலே பருவகால சீட்டு என்று சொல்லப்படும் பஸ் சீசன் டிக்கெட் இருந்திருக்கிறது. தமிழ் மாணவர்கள் என்ற காரணத்தால் என்னவோ அந்த சீசன் டிக்கெட் வைத்திருந்த மாணவ மாணவியரை பஸ்ஸிலிருந்து இறங்குமாறு அந்த சிங்கள நடத்துனர் கடிந்து பேசுகிறார். இந்த காட்சி சமூக வலைத்தளங்களிலே வெளியாகி இருந்தது.
නැත්නම් එහෙම කියන්න බෑ, බහින්න බස් එකෙන් ඔයා සීට් එක ඉඳගෙන යන්න. හරිද?
කමක් නෑ මනේ, මේ ඔයා බස් එක නේ නේ.
உங்க பஸ் நீ சிட்டி பஸ் தானே?
මේක ඔයා බස් එක නේ නේ.
මගේ තමයි, නැත්තම් උඹලගේද මේක? අපි තමයි ආණ්ඩුව ගවර්න්මන්ට් වලට හදාන මේවා කරන්නේ අපි තමයි.
මේ ගවර්න්මන්ට් බස් නේ. මේ ගවර්න්මන්ට් ගවර්න්මන්ට් බස් එක මගේ සීසන් එක සල්ලි
சீசன்
හරි හරි සීසන් තියෙන හරි
දුන්නා.
எப்பா
කට්ටිය ආවොත් මේවා යන්න.
එපා එපා මේ බා පලයන්.
හරි. නවත්තන්න පස්සේ අර අර කලින් යන බස් එකක් තියෙන්නේ.
எல்லா பஸ்லயும் இப்படியே சொன்னா நாங்க என்ன செய்யறது?
இதிலே பேசப்படுகின்ற விடயங்களில் அவர் உடனடியாக அந்த மாணவ மாணவியரை கீழே இறங்க சொல்கிறார். பாடசாலைக்கு போக வேண்டிய அந்த மாணவ மாணவியர் கையிலே பருவகால சீட்டு வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த அரசாங்க பேருந்திலே செல்லும் உரிமை இருக்கிறது. உடனடியாக அதில் இருக்கின்ற மாணவர் ஒருவர் கேட்கிறார், இது உங்களது பேருந்தா, நாங்கள் இறங்க மாட்டோம் என்று. உடனடியாக அவர் கடிந்து பேசுகின்ற சொற்களை ஒருமையிலே பயன்படுத்தி உங்களுடைய பேருந்தும் கிடையாது, உடனடியாக கீழே இறங்குங்கள் என்று சொல்லி சொல்கின்றார். இதையடுத்து சமூக வலைத்தளங்களில் இந்த காணொலி பரபரப்பாக மாறியது. அமைச்சரின் கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டிருந்தது. துறைக்கு பொறுப்பான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இவர் நாடாளுமன்ற அவைத் தலைவரும் கூட, என்று உடனடியாக அறிவித்திருக்கிறார். அந்த நுவரெலியா பஸ் டிப்போவில் பணிபுரிகின்ற நடத்துனர் பணி நடத்தப்பட்டிருக்கின்றார் என்று. உடனடியாக இந்த நடவடிக்கை எடுத்ததுக்கு அமைச்சருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காலாகாலமாக மலையகத்தின் பல்வேறு இடங்களில் இப்படியான தமிழ் மாணவ மாணவியர்களுக்கு அவர்கள் பாடசாலைக்கு பயணிக்கின்ற பேருந்துகளுக்கான பருவகால சீட்டுகள் வைத்திருந்தும் அவர்கள் பேருந்திலிருந்து இறக்கப்படுகின்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது பற்றிய முறைப்பாடுகளை சரியான முறையில் கொண்டு வாருங்கள், பொருத்தமான இடங்களுக்கு அறிவியுங்கள், சமூக வலைத்தளங்கள் மூலமாக கொண்டு வாருங்கள், உடனடி நடவடிக்கைகளை எடுப்போம். இப்படியான நடவடிக்கைகளை உடனடியாக தடுத்து நிறுத்துவோம்.